america ஒரு கொடூரமான கொள்ளையன், கொந்தளிக்கும் வடகொரியா. ஜோர்டானுடன் Israel ஆரம்பிக்கப் போகும் யுத்தம் திக்கி திகைத்துள்ள சர்வதேச நாடுகள். போரின் செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் சர்வதேச சந்தைகளில் $5 பில்லியன் மதிப்புள்ள அரசாங்க பத்திரங்களை விற்க Israel ஏற்பாடு. குறிவைக்கப்பட்ட நகரங்கள் தாக்குதல், ரஷ்யா கட்டவிழ்த்துவிட்ட ஏவுகணைகள். பலதரப்பட்ட பிரச்சினைகள், கலவரங்கள், இழுபறிகளுக்கு பின்னர் ஏற்பட்ட Gaza போரானது தற்போது கேள்விக்குறியாகிவிடுமோ என்ற அச்சம் சர்வதேச அளவில் அதிகரித்து வருகின்றது. இதற்கு முக்கியமான காரணம் america வும் Israel உம் இணைந்து நடத்தி வருகின்ற சூழ்ச்சியாகும். அதன்படி Israel விதிகளை மீறுவதாக கூறி ஹமாஸ் பணைய கைதி பரிமாற்றத்தை நிறுத்தி வைத்துள்ளது. இதனை சாட்டாக வைத்து Israel Trump இன் உதவியுடன் மீண்டும் Gaza வில் கொடூரமான யுத்தத்தினை ஆரம்பிப்பதற்கு பிள்ளையார் சுழி போடுவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறாக மீண்டும் போர் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் அதிகரித்து வரும் நிலையில் போருக்கு முன்னராக ஏற்பட்ட அழிவுகளிலிருந்து இன்னும் Gaza மக்கள் மீளவில்லை என்பது நிதர்சனமான உண்மையாகும். அந்த வகையில் ஜனவரி மாதத்தில் Gaza வில் 2300க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டதாகவும் இதற்கான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன்படி ஜனவரி 1ஆம் தேதி முதல் Gaza வில் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்காக சுமார் 2369 குழந்தைகள் சிகிச்சை பெற்றுள்ளதாக ஐநாவின் மனிதாபிமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் மிதமான கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்ட 1966 குழந்தைகளும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு கண்டறியப்பட்ட 403 குழந்தைகளும் அடங்கும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் வடக்கு பகுதியில் பலஸ்தீனர்களின் கட்டாய இடப்பெயர்வு ஆபத்தான விதத்தில் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி முதல் வெளியேற்றப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 40,000 எட்டியுள்ளதாகவும் பலஸ்தீன் அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் கூறுகின்றது. அடுத்து பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் மறுப்பு தெரிவித்த சம்பவமானது Israel உக்கு பெரும் கொந்தளிப்பினை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த கொந்தளிப்பானது மக்கள் மத்தியிலும் அமைச்சர்கள் மத்தியிலும் குறிப்பாக Israel ஜனாதிபதி வரையில் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்துவதாக காணப்படுகின்றது. இந்நிலையில் Gaza வில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகள் பற்றி பேசுகையில் அவர்கள் அனைவரும் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்று Israel வலியுறுத்துவதாக ஜனாதிபதி ஐசக் ஹெர்ஷாக் கூறுகின்றார். எஸ்தோனிய ஜனாதிபதி அலார் ஹரிஸை வரவேற்ற ஹெர்ஷாக், Gaza வில் மிக மோசமான சூழ்நிலையில் இருக்கின்ற எங்கள் பணைய கைதிகள் குறித்து நாங்கள் மிகவும் கவலையடைந்துள்ளோம். வெளியே வந்த பணைய கைதிகளிடமிருந்து எங்களுக்கு மோசமான தகவல் வந்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். Gaza வில் உள்ள எங்கள் பணைய கைதிகள் வற்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கக்கூடிய மோசமான சூழ்நிலையிலும் இருப்பதாகவும் எங்களுக்கு தகவல்கள் வருகின்றன என்றும் மேலும் அவர்கள் அனைவரும் விரைவில் திரும்பி வருவதை நாங்கள் காண விரும்புகின்றோம் என்பதுடன் அவர்கள் அனைவரும் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்றும் Israel இன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எஸ்தோனிய ஜனாதிபதி ஹாரிஸால் தொடக்கப்பட்ட இரு நாட்டு தலைவர்களுக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்பு பிராந்திய சவால்கள், பணைய கைதிகள் விடுதலை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு ஆகியவற்றை கையாண்டதாக ஜனாதிபதியின் இல்லம் தெரிவித்துள்ளது. அடுத்து Gaza வை கைப்பற்றும் Trump இன் திட்டத்தை வடகொரியாவின் அரசு நடத்தும் கொரிய மத்திய செய்தி நிறுவனம் கண்டித்துள்ளது.
பலஸ்தீனியர்களின் பாதுகாப்பு மற்றும் அமைதி குறித்த நம்பிக்கைகள் இந்த திட்டத்தால் நசுக்கப்படுகின்றன என்று வடகொரியாவின் அரசு நடத்துகின்ற கொரிய மத்திய செய்தி நிறுவனம் கூறுகின்றது. மேலும் america வின் வெடிகுண்டு அறிவிப்பால் உலகம் இப்போது கஞ்சிப்பானை போல் கொதிக்கின்றது என்றும் ஒரு விமர்சனத்தில் தெரிவிக்கப்படுகின்றது. america படுகொலை மற்றும் கொள்ளை மூலம் தப்பி பிழைக்கின்றது என்றும் உலக ஆதிக்கத்திற்கான அதன் மேலாதிக்க ஆக்கிரமிப்பு லட்சியம் Gaza விற்கான அதன் திட்டத்தின் மூலம் தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த நிறுவனம் கூறுகின்றது. இருப்பினும் குறித்த அறிவிப்பில் Trump இன் பெயரை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை. பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த Trump நிர்வாகம் விடுத்த அழைப்புகளையும் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை america வளைகுடா என்று மாற்றுவதற்கான அதன் முடிவையும் வடகொரியா மேலும் கண்டித்துள்ளது. இது மாத்திரமன்றி america வை ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன் என்று வர்ணித்ததோடு america அதன் காலத்தால் அழியாத பகற்கனவிலிருந்து விழித்தெழுந்து மற்ற நாடுகள் மற்றும் நாடுகளின் கண்ணியம் மற்றும் இறையாண்மையை ஆக்கிரமிக்கும் செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்து Israel தனது பட்ஜெட் பற்றாக்குறையை குறைப்பதற்கும் போரின் செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் சர்வதேச சந்தைகளில் $5 பில்லியன் மதிப்புள்ள அரசாங்க பத்திரங்களை விற்பனை செய்கின்றதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் கடன் விற்பனையில் நிதியமைச்சகம் 5 ஆண்டு மற்றும் 10 ஆண்டு அரசாங்க பத்திரங்களின் 2 புதிய தொடர்களை வழங்கியது. குறித்த கடன் வெளியீட்டிற்கான தேவை $23 பில்லியன் தாண்டியது. இது விற்கப்பட்ட தொகையை விட 4.6 மடங்காக காணப்படுகின்றது. Israel உலகளாவிய பாதுகாப்பு தொடர்பான மற்றும் உள்ளூர் சவால்களை எதிர்கொள்கின்ற நேரத்தில் கூட இது ஒரு முக்கியமான பொது வெளியீடாகும். இது Israel அரசின் நிதி ஸ்திரத்தன்மைக்கும் இஸ்ரேலிய பொருளாதாரத்தில் உலகளாவிய முதலீட்டாளர்களின் அதிக நம்பிக்கைக்கும் சான்றாகும் என்று நிதி அமைச்சக கணக்காளர் ஜெனரல் பாலி ரோதன்பெர்க் தெரிவித்துள்ளார். மேலும் கடன் வெளியீட்டின் பரவல்கள் Israel இன் ஆபத்தில் குறிப்பிடத்தக்க குறைவை பிரதிபலிக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இந்த விற்பனை 30க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 300 முதலீட்டாளர்களை ஈர்த்துள்ளதாகவும் இதில் ஓய்வூதிய நிதிகள், காப்பீட்டு நிறுவனங்கள், ஹெட் நிதிகள், நிதி முதலீட்டாளர்கள் மற்றும் Israel அரசின் நீண்டகால அரசாங்க பத்திரங்களை வைத்திருக்கும் நிறுவனங்கள் போன்ற பெரிய நிறுவன முதலீட்டாளர்கள் அடங்குவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Gaza வில் ஹமாஸுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் கடந்த மாதம் முத்திரையிடப்பட்டதால் பத்திர விற்பனைக்கு முன்னதாக இஸ்ரேலிய நிதி அமைச்சக அதிகாரிகள் இங்கிலாந்து மற்றும் america வில் முதலீட்டாளர்களை சந்தித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஜோர்டானிய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் இஸ்ரேலிய கொடியை மிதித்ததற்கு Israel கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. Israel இல் உள்ள Jordan தூதரகத்திற்கும் இந்த எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் Jordan வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நுழைவாயில் நடந்த இந்த சம்பவமானது படமாக்கப்பட்ட சமூக ஊடகங்களில் வைரலானது. வெளியுறவு அமைச்சகம் இந்த சம்பவத்தை நாடுகளுக்கு இடையிலான சமாதான ஒப்பந்தத்தின் உணர்வுக்கு முரணான ஒரு தூண்டுதல் செயல் என்று அழைத்துள்ளார். Jordan அரசாங்கம் ஒரு கண்டனத்தை வெளியிட்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கும் என்றும் Israel எதிர்பார்ப்பதாக வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. அடுத்து மேற்கு கரையில் உள்ள நூர் ஷாம்ஸ் மற்றும் அரூப் முகாம்களில் ஆயுத மோதல்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள 2 அகதிகள் முகாம்களில் பலஸ்தீன் போராளிகள் படையெடுக்கின்ற இஸ்ரேலிய படைகளுடன் மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. நூர்ஷா முகாமிலிருந்து உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள வீடியோக்கள் வெடிபொருட்கள் மற்றும் ஒலிகுண்டுகள் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளதை காட்டியுள்ளது. இதற்கு முன்னதாக இஸ்ரேலிய படைகள் முகாமில் வசிக்கின்றவர்களை வெளியேறுமாறு எச்சரிக்க ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தின என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் குறித்த தாக்குதலில் எந்தவிதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump எடுக்கின்ற நடவடிக்கைகளை மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று போப் பிரான்சிஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்ற நடவடிக்கைகளில் டொனால்டு Trump ஈடுபட்டு வருகின்றார். அவரது இந்த நடவடிக்கைக்கு விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் போப் பிரான்சிஸும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து யுத்த நிலவரங்களுக்கு மத்தியில் உக்ரைனிய தலைநகர் கீவ் மீது ரஷ்ய படைகள் இன்று அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து தெரிய வருவதாவது, கீவ் நகரில் இன்று அதிகாலை ரஷ்ய ஏவுகணை நடத்திய தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் குழந்தைகள் உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். மேலும் இந்த தாக்குதலில் உக்ரைன் தலைநகரின் பல மாவட்டங்களில் தீ விபத்துக்கள் ஏற்பட்டு குடியிருப்பு மற்றும் குடியிருப்பு அல்லாத கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. கீவ் நகர மேயர் விட்டாலி கிளிட்ஷோ தாக்குதலில் 9 வயது குழந்தை உட்பட பலர் காயமடைந்ததை உறுதிப்படுத்தினார். நகரின் குறைந்தது 4 மாவட்டங்கள் இலக்கு வைக்கப்பட்டன. அவசர கால சேவைகளானது சம்பவ இடத்தில் தீயை அணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உக்ரைனின் மாநில அவசர கால சேவை உயிரிழப்பு மாவட்டத்தில் நடந்ததாகவும் கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.